நடுவர் அவர்களே என்ன பேசட்டுங்களா பேச போய் ஜோஜியம் பார்த்துட்டு வா அருமையான ஒரு கூட்டம்னால தான் பேசிக்கலாம் ஆசையா இருக்கு எங்கும் நிறைந்தவளே ஓம் காரே நாயகியே குருமாரே இருப்பவளே ஓட எங்கு வந்திடம்மா திருவப்பூர் மாரியம்மா கோட்டை மாரியம்மா எங்க ஆபரங்காட்ட மாரியம்மா చెంగుని నిరేంద మల్లె ముద్దు mari

எல்லாத்துக்கும் காசு வேணும்னு சொன்னீங்கல்ல உண்மையே சொல்றீங்க காசு இருந்தா கடவுளுக்கு நம்ம கோவில் திருவிழா எடுக்கலாம் ஆனா அந்த ஆத்தாவோட கருணை இருந்தா மட்டும் தான் வாழ்க்கை புள்ள நிம்மதியா வாழ முடியும்ன்றதை மறந்துறாதீங்க அது உண்மை என்னங்க பேச்சு பேசி ஒவ்வொரு தடவையும் யாரு வந்து சம்மரத்துல இல்லன்னா பொண்டாட்டி மதிக்க மாட்டான் பொண்டாட்டி மதிக்க மாட்டான் பொண்டாட்டின் ஒருத்தி வந்தா குடும்பத்தை பிரிச்சிடறான் இதே தான் உண்மைதானே நீங்க வந்து அவங்களுக்காக பேசாதீங்க தானே சொல்றேன் எனக்காக பேசுங்களேன் நடுவர் அவர்களே இப்ப எதிர்ல பேச போன மிஸ்டர் அபு அண்ணா என்ன சொன்னாங்கன்னா நடுவர் அவர்களை நாலு முத்தம் கொடுத்தனா என் பிள்ளை வந்து சமாதானம் ஆயிருமானா சந்தோஷமா இருப்பானா அவனுக்கு தீனி கொண்டு போனாதான் அவன் சந்தோஷமா இருப்பான் நீங்க அப்பா அப்படிங்கிற ஸ்தானத்தை விட்டு குடுக்காம நீங்க வேணா பேசலாங்க உங்களை அவன் அப்பா அப்படிங்கிற ஒரு மரியாதையை கொடுக்கறானா பெத்த ஒரு கடன் ஒண்ணு இருக்குல்ல அது மட்டும் போதுமா சார் நான் என்ன கேள்வி கேட்கிறேன் இவ்வளவு பணம் நமக்கு பட்டிமன்றத்து சார்பா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ஏதோ ஒரு அமௌண்ட் வருதுல்ல ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு ஆளுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க நேரா கொண்டு போய் பணம் தான் முக்கியம் அப்படின்ற அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் முன்னாடி வச்சு பணமே பணமே ரெண்டு முத்தம் கூட மாமாக்கு நான் தந்துருமா பத்தாயிரம் ரூபாய் வச்சு பணமே பணமே முத்தம் கொடுனா கொடுக்காது கொடுக்காது இந்த பத்தாயிரம் ரூபாயை பத்து பேருட்டு ஆயிரம் ஆயிரமா கொடுத்து முத்தம் கொடுனா கொடுப்பாளுங்க தெரிஞ்சுக்க சார் பணம் வேலை செய்யும் அதுல வேற சத்தம் மட்டும் தாங்க இருக்கும் முத்தங்கிறது ஆத்மார்த்தமா கொடுக்கக்கூடிய ஒரு உண்மையான உறவு எங்களுக்கு சத்தமே போதுமா நீ என்ன முத்தத்துக்கு போயிட்ட நடுவர் அவர்களை இப்ப யதார்த்தமா யோசிக்கணும் கரெக்ட்டா சம்பாரிச்சு சரி ஓகேங்க முத்தமோ சத்தமோ ஏதோ ஒரு இருந்து சம்பாரிச்சு முடிச்சிட்டு இவங்க எல்லாம் நேரா வீட்டுக்கு போவாங்களா இல்ல இந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல படுத்து கிடப்பாங்களா சார் நாங்க டீம் வந்து மஞ்சுதானன் டீம் வேற டீம் இல்ல பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடக்குறது நடுவர் அவர்களே

எனக்காக நீ உழைத்து காசு இருக்கும் நேரம் எல்லாம் பிரியாணி காசு இல்லாத நேரம் பட்டினி என்று ஓரிரு நாட்கள் மட்டும் நிம்மதியாக வாழ்ந்துவிட்டு சென்றுவிட்ட என் அன்பு நீ அனுப்புகின்ற பணத்தை பாரத வங்கி எனக்கு தந்து விடும் ஆனால் உன் பாசத்தை எனக்கு தந்து விடுமா விசாரித்து விட்டு போனை துண்டிக்காதே விசார் ரத்து செய்து விட்டு தயவு செய்து வந்து வந்துவிடு ஈச்சமரம் சாய்ந்து கொண்டு நீ அனுப்பும் புகைப்படம் பார்க்கின்ற பொழுதெல்லாம் அந்த ஈச்சமரமாவது பிறந்திருக்க கூடாத என்று வெதுமகிறது என் மனம் ஒரு பெண் கேட்கிறான் ஆனா பணத்துக்கு எங்க சார் மரியாதை இருக்கு எவ்வளவு அருமையா சொன்னிச்சு பாரு கவிதை விசாவை ரத்து பண்ணிட்டு வந்து விடு நான் உன்னை போட்டு குத்தி குமுறு அடிக்கணும் அவ நிம்மதியா சம்பாரிக்க கூடாது இங்க பாருங்க சார் நல்ல அப்பள நீங்க நினைக்க கூடாது ஒவ்வொரு பெண் நாங்க என்ன சார் ஆசை பண்றோம் தீபாவளி ஆன உடனே பட்டு வாங்கி நகை நட்டு வாங்கி தா இப்போ நாங்க கேக்குறோம்ல எதுக்கா சார் கேக்குறோம் இப்போ உடம்பு சரியலன்னு வெச்சீங்களே மாத்திரம் இருந்து வாங்கி தரீங்களா உங்க வைஃப்க்கு வாங்கி தந்தா மட்டும் போதுமா வந்து விசாரிக்கணும் அடுத்த நாள் தள்ளுங்க நல்லா இருக்கே சாமி இப்போ எப்படி உடம்பு பரவாலையா கேக்கணும் இங்க பாருங்க நான் கட்டிருக்கனே இந்த சேலை 5000 ரூபாய் சார் ஓஹோ பரவாலை பணக்காரி உள்ள இருக்கு நீ வேற 5000 ரூபாய் சார் இத நான் கட்டிட்டு வரதுங்க பெகுமான கடையாது சார் என் வீட்டுக்காரனை பார்த்து ரசிக்கணும் செல்லா குட்டி தங்க குட்டி அச்சு குட்டி எவ்வளவு ஓம் புருஷ உன்னை ராசிக்கணும் ஆமா எப்படி எப்படி சொல்வாரு செல்லா குட்டி தங்க அச்சு குட்டி இதுக்கு தாண்டா சொல்லிருக்காங்க காக்கைக்கு தன் குஞ்சும் பொன் குஞ்சும் சரி சொல்லுங்க சரி சரி ராசிக்கணுங்க சொல்லு அத ஊட்டிட்டு காசு பண்ணா மாத்திரை வாங்கி தந்திரவே துணிமணி வாங்கி தருவே நகநட்டு வாங்கி தரேன் ஆனா நான் மதிக்க மாட்டேன் ரசிக்க மாட்டேன்டா என்ன சார் அதுல நீ போன வாரம் சொன்னா இந்த இந்த வாரம் ஒரு பட்டுச்சல கட்டனா என் பொண்டாட்டி என் செல்லமே என் தங்கமே என் சிச்சு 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 சின்ன அவள் ஒரு மாதிரி ஆயிட்டா என்ன ஒரு நாள் முல்லாமல் புகழற வேற எங்கேயோ ரோட்டு பாயிராமல் இருக்குது போனை கூட செக் பண்ணுறேன்னு போனை வாங்கி செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படி இல்லைங்க சந்தோஷமாக இருக்கணும் சேலை கட்டி வந்தும் புகழ் தண்ணி சொல்ல இல்லைங்க ஆஹா அருமையான குரல் வளமா உன் குடும்பத்துக்கே உள்ளது இப்ப தான் நீ வெளிக்கொணர்ற நீ மட்டும் நல்லா பாடு நம்ம தாண்டி போயிடுவாங்க நடுவர் அவர்களே இப்ப நினைச்சு பாருங்களே ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா என்ன சொன்னாங்க செல்லாதுன்னு சொல்லாதுன்னு நினைச்சு பாருங்க நீங்க கத்த கத்தையா சம்பாருங்க சார் என்ன வேணாலும் செய்யுங்க போய் திருடுங்க பிச்சை எடுங்க என்ன வேணாலும் செய்யுங்க சம்பாருங்க பொதுவா சொல்றேன் சார் எப்படி இருந்தாலும் பணம் காசு வந்துடும்ல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி என்ன சார் சொன்னாங்க ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு எல்லாம் செல்லாதுன்னாங்க தெரு தெருமா பிச்சை எடுக்கிற மாதிரி அலைஞ்சமே சார் அதை செல்ற வைக்கிறதுக்கு நடுவர்களே ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நோட் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன் அதை வாங்கலாமா இதை வாங்கலாமா இதை வாங்கலாமா அதை வாங்கலாம்னு அலையுமோ சார் அதே ரெண்டாயிரம் ரூபாய் கிழிஞ்சு போச்சுன்னு வைங்களேன் எவன் வாங்குவானோ எவ்வளோ வாங்குவானோ எவ்வளோ வாங்கணும் உசுர கையில பிடிச்சிக்கிட்டு அலையுமோ இதுதான் சார் பணம் அப்படிங்கிற காசு இப்போ அந்த நிலைமை தான் பத்து ரூபா காசை கண்டாயிட்டு கொடுத்தானா மேலேங்கிலையும் பார்க்குறான் செல்லுமா செல்லாதான்

இது பாவ நிவர்த்தனைக்காக செய்யப்பட்ட கொண்டு வரப்பட்ட காசு இது பாவத்தை கரைப்பதற்காக லஞ்சமாக கொண்டு வரப்பட்ட காசு இந்த காசுல எந்த காசு சார் அந்த கடவுள் ஏத்துக்கும் உண்மையான அன்போட ஆத்தா மகமாயினை ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் உறவுகளை நேசிச்சு ஏன் புள்ள நல்லா இருக்கணும் ஏன் புருஷே நல்லா இருக்கணும் ஒவ்வொருத்தவங்களும் நினைச்சு போறதுனால மட்டும்தான் நடுவர்களே இன்றளவும் கடவுள் என்ற ஒரு தெய்வத்தை நம்ம கும்பிட்டுட்டு இருக்க மறந்துடக்கூடாதுங்க காசு அவ்வளவு முக்கியமா சார் சார் ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வந்துச்சுங்க ரொம்ப எளிதான ஒரு விஷயம் சுனாமி வந்து ஊரவே போட்டுருச்சு சார் எல்லா பேரும் குடும்பங்கள் எல்லாம் சந்தோஷமா இருந்த ஒரே நாள் இரவுல எல்லாமே பிரிவு பழந்து போயிடுச்சு ஊரமுகம் அப்படிங்கிற ஒரு குட்டி பையன் தொலைஞ்சு போயிட்டான் அந்த அம்மா கிட்டதில் பன்னெண்டு வருஷம் கழிச்சு பிறந்த பையன் அந்த பையன்

வந்தாங்க நிவாரண நிதி தரோன்றாங்க எல்லா பேரும் நிவாரண நிதி போய் வாங்கிட்டு வந்தாங்க இந்த அம்மா போகவே இல்லை சார் போகவே இல்லை கண்டிப்பாகம்மா பரவாயில்லம்மா கொடுக்குறத வாங்கிக்க நாலு லட்ச ரூபா பணம் கொடுக்குறாங்க அந்த அம்மா ஏற்றுக்கவே இல்லை அந்த நாலு லட்ச ரூபாய் அவ்வளோ பேர் சொல்கிறாங்களேன்ற ஒரே கந்தக கொண்டு வந்து வீட்டில் வச்சாங்கங்க எண்ணி ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆறு மாதம் கழித்து தூரம் தொலைவில் அந்த ஆர்வம்ன்ற அந்த குட்டி பையன் நடந்து வர்றத இந்த தாய் ஓடோடி போய் கட்டி பிடிக்கிறாங்க அழத்தா என் பிள்ளை வந்துட்டான் அப்படியே அங்கேனே புடிச்ச பையன் வீட்டுக்கு கூட்டு வரலங்க ஒரு வாய் சோறு கூட தரலங்க நேராக கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போய் நிற்கிறாங்க ஏமா நீ வந்துட்டேம்மா ஏற்கனவே உன்னோட தொல்லை தாங்களை வந்து சார் என் பிள்ளை கிடச்சிட்டான் சார் என் பிள்ளை கிடச்சிட்டான் சரிம்மா அதனால இல்லை ரொம்ப சந்தோஷம் நம்பிக்கை உனைய காப்பாத்துச்சு பரவாயில்ல போவேன் இல்ல சார் இந்தங்க காசு ஒரு அழுக்கு துணி பையன் நாலு லட்ச ரூபா ஆறு மாசத்துக்கு முன்னாடி வாங்கின அழுக்கு துணிப்பையை கொண்டு போய் கலெக்டர் முன்னாடி கொடுத்துச்சுங்க அந்த கலெக்டர் பார்த்து கேட்டார் ஏமா உனக்கு புருசன் வேற இல்லையில நாலு லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்கல்ல

எந்திரிச்சு மூணு தடவை சுத்தி பார்ப்பான் எங்கேயோ பத்து காசு விழுந்துருக்கா ஒரு ரூபா விழுந்துருக்கா ரெண்டு ரூபா விழுந்திருக்கா வேற எவ்வளவு விட்டு விழுந்தாலும் அதை பையில விட்டுட்டு வந்து சேரு நடுவரவர்கள இந்த ஊர்ல குறிப்பா இந்த இந்த நாள்ல இப்படி அப்படின்னு ஒரு தலைப்பை எது கொடுத்தாங்க தெரியுமா பனாங்காசு தான் முக்கியம்ட சுத்தி சுத்து ஐடி பார்க்ல இருந்து காலேஜ்ல இருந்து எல்லாமே வந்துருச்சு அந்த கோயமுத்தூர் பகுதியில ரெண்டாயிரத்தி பத்து நான் கல்யாணம் ஆகி என்னோட வளத காலம் எடுத்து இந்த ஊருக்குள்ள நான் வந்தப்ப பயந்த யோடு தான் தண்ணி கொஞ்சம் வந்தது அப்பந்த ஒரு அந்நோனியம் நிஜமாவே உறவுகளுடைய மரியாதை நிஜமா இப்ப நான் நிறைய நான் பாக்கவே இல்லைங்க உண்மையை சொல்றேன் எல்லாரும் பிளாட் வாங்கி போட்டலாம் அபார்ட்மெண்ட் இதாங்க இங்க ட்ரெண்டிங்கு ஃப்ளாட்டு வாங்கி போட நினைக்கிற தப்பு இல்லை ஒரு நாளைக்கு நீ ஃபிளாட்டாக போகிற அதுக்குள்ள உறவுகளை நேசிங்க அப்பார்ட்மெண்ட் வாங்குறது முக்கியம் இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்குறது முக்கியம் இல்லை அப்பாட்டில் போய் தள்ளி போய் மென்டல் ஆகிடாதீங்க மண்ணின் மீது மனிதனுக்கு எப்பவுமே ஆசை இருக்குங்க மனுஷன் சொன்னாலும் அதோ பார் தெரியுது பார் வளத்தோப்பு அதை நான் தான் வாங்கி போட்டேன் அதோ பார் தென்னந்தோப்பு அதை நான் தான் வாங்கி போட்டேன் இதுக்கு மண்ணை சிரிச்சுக்கிட்டே சொன்னிச்சா டெய் ஒப்பனை நான் தான் வாங்கி போட்டேன் உங்கள் தாத்தனை நான் தான் வாங்கி போட்டேன் அதனால் வாய முடிட்டு மெதுவாக போயிருடா அப்படின்னு சொல்லி சொன்னிச்சாங்க உறவுகள் என்பது இந்த உலகத்தினுடைய அசைக்க முடியாத ஒரு சொத்து நடுவர் அவர்களே அவர்களை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமைங்க பணம் காசுன்றது தற்காலிகமான ஒரு சந்தோஷம் தான் நிரந்தரமான உண்மையான சந்தோஷம் உறவுகளை நேசிப்பதில் தான் இருக்கிறது என்று நல்ல தரத்தில் நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டு வியக்க வைத்த பட்டாளங்களை வணங்கி விடுபெறுகிறேன் நன்றி அருமையான பேச்சு இந்த கடைசி வரைக்கும் பிளாட்டு பிளாட்டுன்னுச்சு கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு பிளாட்டு வாங்க முடியல அந்த வைத்தறிச்சல் இங்கே ஒட்டு பிளாட்டு வேணும்னா கேட்டு வாங்க இதுக்கு ஏன் பிளாட்டு பிளாட்டு அவன் பிளாட்டு இவன் பிளாட்டு எவனோ இடம் கொடுக்க மாட்டேன்ட்டு இருக்கேன் அந்த பிரச்சனை இங்கே திக்குது இப்போ நிறைவு பேச்சாளர் அந்த அம்மா ஏழு நிமிஷம் நான் மூணு நிமிஷத்தில் தீர்ப்பு ஒரு மணி நல்லா கை தேட்டுங்க பார்ப்போம் நடுவரவர்களே கடைசியில பேசுறது என்ன தூரமா நல்லது என்ன நல்லது எங்க மச்சான கலாய்ச்சி தள்ளலாம் நல்லா தள்ளலாம் உண்மையிலே கடைசியா பேசுற பேச்சாளரும் கடைசி பந்தில் சாப்பிட்ற நிலமையும் ரொம்ப மோசம் கடைசி பந்தில் சாப்பிட போனால் கிழிஞ்ச இலை ஓட்ட அப்பளம் தீஞ்ச வாயாசம் பழைய பொம்பளை ஆள் தான் பருமாறும் நீங்கள் சாப்பாடு சாம்பார் ரசம் தனித்தனியாக சாப்பிடுவீங்க நான் எல்லாத்தையும் குழப்பி அடுப்பேன் நடிவுகளே உங்கள் மச்சான் அப்படி தான் கொலைச்சி அடித்தான் நான் பக்கத்தில் எவனும் சாப்பிட முடியாது